Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது Vietnam, Vietnam இல் உள்ள Pagoda என்கின்ற புத்த விகாரங்கள். Vietnam ரொம்ப அழகான நாடு. நீர்நிலைகளும் மரங்களும் சூழ ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. ரோடுகளும் ரோடு வழியாக இருக்க இடங்களையும் அழகுபடுத்தியுள்ளனர். பார்க்கு போல் இருக்குது. எங்கும் சுத்தமாக இருக்குது. மக்கள் ரொம்ப பணிவாக இருக்காங்க. எக்ஸசைஸ், விளையாட எல்லாத்துக்கும் தனி இடங்கள் அமைச்சிருக்காங்க. Vietnam ரெண்டு பிரிவாக இருக்குது. North Vietnam, South Vietnam. Saigon அப்படின்னு கேபிட்டல், ஆனால் Ho Chi Min சிட்டி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சவுத் Vietnam உக்கு ஹெனாய் அப்படின்னு கேபிட்டல் இருக்குது. பில்டிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே மர கலரில் ஒரே மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. தெருவில் சுவர்களின் மேல் அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. Ho Chi Min அப்படிங்கிறவரை பெரிய ஹீரோவாக மக்கள் மதிக்கிறதுனால தான் அந்த கேபிட்டலுக்கு அப்படி பேர் வச்சுருக்காங்க. Ho Chi Min சமாதி பா தின் ஸ்கொயரில் அமைச்சிருக்காங்க. அவருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு காலையில் ஆறு மணிக்கு வீரர்கள் வந்து பேண்டு வாத்தியம் முழங்க கொடியேற்றுறாங்க. அதே போல் இரவு ஒம்பது மணிக்கு அவங்களே திரும்பவும் பேண்டோ இசையோட கொடியை இறக்கி அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு போகிறாங்க. வீரர்கள் வந்து மரியாதை செய்கிறது ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்தது. தமிழ்நாட்டின் காமராஜர் போல அவர் திருமணம் செய்து கொள்ளாமலேயே நாட்டுக்காக உழைத்த வீரர். இது தினமும் நடக்கும் நிகழ்ச்சியாகும். Vietnam போரில் அவர் பல யுத்திகளை கையாண்டு அமெரிக்காவை வென்று மக்களை காத்ததுனால் அவர் மேலே மரியாதை வச்சுருக்காங்க. Vietnam இன் போர் முறையும் பதுங்கு குழிக்குள் அவங்க எப்படி மறைஞ்சிருந்து தாக்குனாங்கங்கிறதும் அமெரிக்கா வீரர்களே பின்வாங்க வச்சது உலகத்தையே ஆச்சரியப்பட வைத்தார்கள்.
இது ஒரு புத்த விகாரம் செல்லும் வழி.
புத்த விகாரத்தில் மலர்கள் அழகழகாக பூத்து குலுங்குகின்றன. பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருந்துச்சு.
லாஃபிங் புத்தா ரொம்ப அழகாக சிரிக்கிறார். அந்த இடமே ரொம்ப அழகாக தெரிஞ்சது. ஒரு பூங்கா போலவும் சோலை போலவும் அமைத்திருந்தார்கள். போன்சாய் மரங்கள் விதவிதமாக பார்த்தோம். பல இடங்களில் இது போன்ற மரங்கள் அமைத்திருக்கிறார்கள். அதை அழகாக பராமரிக்கின்றார்கள். காந்திஜி Vietnam இல் இந்தியாவில் உள்ள போதி மரத்திலிருந்து ஒரு பகுதியை இங்கே நட்டு வச்சதாக சொல்கிறாங்க. அது தழைத்து பெரிய மரமாக இருக்கின்றது. இது போன்ற புத்தர்கள் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த கட்டிடமும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. இது போன்ற அமைப்புள்ள விகாரங்களும் உள்ளன. அந்த ரூஃபில் இருக்கிற பகுதி அழகாக வளைந்து பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி குட்டி புத்தர்களும் அமைத்திருக்கிறார்கள். எல்லா புத்தருக்கும் லைட்டு போட்டு பழ வகைகள் அடுக்கி ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது போன்ற கட்டட அமைப்புகள் பார்ப்பதற்கு வியப்பாக இருந்தது. இந்த டவர் ஒவ்வொரு அடுக்குலேயும் ஒரு Buddhar இருப்பது போல் அமைச்சிருக்காங்க. எல்லாரையும் கவர்ந்தது இந்த டவர்.
இது மற்றுமோர் புத்த விகாரம். என்ட்ரன்ஸில் பூக்களை அழகுபடுத்தி வருபவர்களை வரவேற்பது போல அமைத்திருந்தார்கள். இதில் எல்லாமே கோல்டன் கலரில் மின்னுச்சு. பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தது.
மேற்கூரைகள் பார்ப்பதற்கு
அற்புதம்,
பிரமிப்பாக இருந்தது.
இதில் மாடு, மயில் எல்லாம் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருந்தாங்க.
விகாரத்தில் உள்ள கோபுரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அமைத்துள்ளனர்.
Buddhar சிலைகளும் அழகாக அமைந்துள்ளன. ப்ரே பண்ணுறதுக்கு பெரிய ஹால் எல்லாம் அமைச்சிருக்காங்க. சுற்றிலும் சித்தார்த் இரவில் புத்தரா மாறினாருங்கிற கதையை பெயிண்டிங் மூலம் வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. இதன் ரூஃபு அமைப்பு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அரசராக இருந்த சித்தார்த் எப்படி ஒரு ஏழையை பஞ்சத்தில் அடிபட்ட ஒருத்தரை பார்த்து மனம் வருந்தினார். இறந்த மனிதரின் உடலில் கழுகு இருக்கிறதை பார்த்து எப்படி மனம் நொந்து போனார் என்பதை ஒரு பூங்காவில் காட்சிப்படுத்தி உள்ளனர்.
இது வரைக்கும் நம்ம Vietnam உம் அதில் உள்ள புத்த விகாரங்களும் பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.